Hi friends, welcome to புத்தகம் சொல்லும் கதை. நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், கொலை, திருட்டு, கற்பழிப்பு இவையெல்லாம் செய்தால் மட்டுமே பாவம் என்று. நாம் செய்யும் சிறு சிறு தவறுகள் பாவத்தில் சேராது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இதற்கு உதாரணமாக ஒரு கதை பார்க்கலாமா? ஒரு ஞானியிடம் இரண்டு பேர் வந்தனர். ஒருவன் வருத்தத்தோடு கேட்டான், நான் ஒரு பெரிய பாவம் செய்துவிட்டேன் ஐயா. என் மனம் அதை நினைத்து தினமும் துடிக்கிறது. நான் செய்த பாவத்துக்கு மீட்சி ஏதாவது உண்டா? அடுத்தவன் ஞானியிடம் சொன்னான், நான் இவரளவுக்கு பெரிய பாவம் எதுவும் செய்யவில்லை. சின்ன சின்ன பொய்கள், சிறு ஏமாற்றுக்கள் இப்படி நிறைய செய்துள்ளேன். தண்டிக்கும் அளவுக்கு இவையெல்லாம் பெரிய பாவங்களா என்ன? ஞானி சிரித்தார். முதல் ஆளிடம், நீ போய் பெரிய பாறை ஒன்றை தூக்கி வா என்றார். இரண்டாம் அவனிடம், நீ போய் இந்த கோணி நிறைய சிறு கற்களை பொறுக்கி வா என்றார். இருவரும் அவ்வாறே செய்தனர். முதலாம் அவன் ஒரு பெரிய பாறையை தூக்கி வந்தான். அடுத்தவன் கோணி நிறைய சிறு கற்களை பொறுக்கிக் கொண்டு வந்தான். இப்போது ஞானி சொன்னார், சரி, இருவரும் கொண்டு வந்தவற்றை சரியாக எந்த இடத்தில் எடுத்தீர்களோ அங்கேயே திரும்ப போட்டுவிட்டு வாருங்கள் என்றார். முதலாம் அவன் பாறையை எடுத்து கொண்டு போய் எடுத்த இடத்தில் வைத்துவிட்டு திரும்பினான். இரண்டாம் அவன் தயக்கத்துடன், இவ்வளவு கற்களை நான் எப்படி சரியாக அவை இருந்த இடத்திலேயே வைக்க முடியும் என்று கேட்டான். ஞானி சொன்னார், முடியாதல்லவா? அவன் பெரிய தவறு செய்தான். அதற்காக வருந்தி அழுது மன்னிப்பு கேட்டு அவன் மாற்றுப் பரிகாரம் செய்து மீட்சியடையலாம். நீ சின்ன சின்னதாக ஆயிரம் தவறுகள் செய்தும் அவை பாவம் என்று கூட உணராதவன். யாரெல்லாம் பாதிக்கப்பட்டவர்கள் என்பது கூட உனக்கு நினைவிருக்காது. அவனுக்கு மீட்சி சுலபம், உனக்கு தான் மீட்சி என்பது மிக கடினம் என்றார். ஆகவே சிறு தவறுதானே என்று அலட்சியம் கொள்ள வேண்டாம். சிறு துளி பெருவெள்ளம் என்பது போல் பல சிறு தவறுகளே பெரிய பாவங்களாக மாறுகிறது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம்.